விநாயகர் சதுர்த்திக்கு Pillayarpatti கற்பக விநாயகருக்கு படைக்கிற மோதகம் எப்படி பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மோதகம் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிறேன். இப்போ எந்த டம்ளரில் நம்ம பச்சரிசி எடுக்கிறோமோ அதே அளவில் பாதி நம்ம பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு இதில் தண்ணி ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து இது தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு துணியில் நல்லா ஆற போடுங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ஃபேன் காற்றுல நீங்கள் ஆற போட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். இந்த டைமில் நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம பச்சரிசி எடுத்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவு வெல்லம் சேர்த்துட்டு ஒரு முக்கால் டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணி இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த நேரத்தில் அரிசி நல்லா உதிரி உதிரியாக காஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு பேனுக்கு மாற்றி இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வருங்க. இது ஒரு லைட்டான கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்துருங்க. இது நல்லா ஆறின பின்னாடி மிக்சி ஜார் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா பல்ஸ் மோடில் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். பச்சரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்து ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கோம். அதுக்கு பேனில் ஒரு மூன்றரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சூடானவுடனே நம்ம அரைச்செடுத்ததை ஆட் பண்ணி சிம்மில் வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இந்த நேரத்தில் மூடி போட்டு சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ நல்லா குக் ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரவை பதத்தில் இருக்குது. இந்த நேரத்தில் வெள்ளைப்பாகை ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெள்ளைப்பாகு ஆட் பண்ணுறப்பையும் நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. ஆட் பண்ண பின்னாடி இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா திக்கான பின்னாடி இதில் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காயை ஆட் பண்ணுங்கள், அதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு டம்ளர் அளவு நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஆட் பண்ணி ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஃபைனலாக ஒன்றரை டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ண பின்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடுங்க. நல்லா ஆறின பின்னாடி இதை வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. நான் எடுத்திருக்கிற டம்ளர் சைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிராம். இப்போ நம்ம பாசிப்பருப்பும் அரிசியும் சேர்த்து ஒன் ஃபிஃப்டி கிராமுக்கு இப்போ ஒரு பன்னெண்டு பெரிய லட்டு கிடச்சிருக்கு. இப்போ இதை நல்லா உருட்டிட்டு இட்லி பாத்திரத்தில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இந்த modak.
மோதகம் நார்மலாக நம்ம பண்ணுற பூர்ண கொழுக்கட்டையை விட ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியும் கூட. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். என்ஜாய்.